டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் இன்னைக்கு பேச வந்தது பொதுவாக ஒரு செய்தி தான். தினம் ஒரு கணம், அதில் சிந்தனை அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்டில் போட்டுட்ருக்கிறேன், நம்முடைய அபிப்பிராயங்களை சொல்வதற்காக. இப்போது சன் டிவியில் போயிட்டுருக்கிற ஒரு சில நாடகங்களை பற்றி பார்ப்போம். இந்த கயல்னு ஒரு சீரியல் வந்துட்டுருக்கு இல்லைங்களா? நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. அடடடடடா, ஒரு 2-3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். வந்த நாளில் இருந்து அந்த தேவிங்கிற கேரக்டர் அழுதுகிட்டே இருக்கு. அது வந்த நாள்லேயே அதுக்கு கல்யாணம், ஓடி போய் கல்யாணம் பண்ணிச்சு அப்படின்னும், அது அவங்க புகுந்த வீட்லேயும் இவங்க வீட்லேயும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதையும், அது அழுதுகிட்டே இருக்கிறதுங்கிறதையும் காட்டிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக அதுக்கு கல்யாணத்தை பண்ணி முடித்தாங்க. பண்ணி முடித்து அவங்க மாமியார் வீட்டுக்கு போனால் அந்த அம்மா மூஞ்ச சுழிச்சுட்டு திட்டிக்கிட்டே இருக்கும். அதுவே நிறைய அந்த அம்மா மூஞ்ச பார்த்தாவே பிடிக்கல. அப்படி ஒரு திட்டு, பணத்துக்கு திட்டுறது, அது மூஞ்சும் அதுவும் அப்படியே போச்சு. இந்த 3 வருஷமாக அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு பார்த்தீங்களா? அப்புறம் சரி, கயல் ஃப்ரெண்டாகவே நினச்சிட்ருக்குறாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த ஹாஸ்பிட்டலில். அந்த கௌதம்னு ஒரு டாக்டரு, அவர் தான் வில்லன். அவர் எத்தனை நாளைக்கு தான் வில்லனாக இருப்பார், எத்தனை அடி வாங்குறாரு, மறுபடியும் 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 அந்த கயலுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது திருந்தவே இல்லை. அதையும் இந்த 3 வருஷமாக காட்டிகிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு நல்லது என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க பெரியப்பா அந்த ஆளும் முதல்ல வில்லனாக இருந்தார், இப்போ மனசு மாறிட்டார். அந்த இடத்த அவங்க பையன் பிடிச்சிக்கிட்டான், அந்த சுப்பிரமணியன். ஆனால் அந்த பெரியம்மா இன்னும் வில்லியாகத்தான் இருக்காங்க, கூடவே இருந்துட்டு கழுத்தாக இருக்கிறாங்க. சரி, அப்படி ஆச்சுங்களா? அப்புறம் எழிலோட அம்மா, அது எப்போ வந்தாலும் இப்படி பூனை மாதிரி மூஞ்ச வச்சுன்னுட்டு வந்து காமிச்சிட்டே இருப்பாங்க. அது இப்போ எழிலுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி இவங்க வீட்டிலே வந்திருக்கிறாரு. வேலை போயிடுச்சு. பணத்துக்கு பணத்துக்குன்னு சொன்னதுனால ஒன்றும் பணமே வேண்டான்னு விட்டுட்டு வந்துடுறாரு. சரி, வந்தவர் அவ்வளோ படித்தவர், ஒரு வேலை தேடிக்க முடியாதா?
அவர் மூஞ்சி இப்படி சோகமாக வச்சுட்டு, இந்த சுமை தாங்கின்னு ஒரு படம் வந்துச்சு முதல்ல, நீங்களாம் பார்த்துருப்பீங்களோ என்னமோ தெரியல. அதில் ஜெமினி கணேசன் வந்து அவங்க வீட்டில் ரொம்ப அவரை வந்து பாடாப்படுத்துகிறாங்க. அவர் அப்படியே மூஞ்சி இப்படி சோகமாக படம் பூரா அப்படி தான் இருப்பார். அதே மாதிரி இவரும் இந்த வீட்டில் வந்து இப்படியே மூஞ்சி அப்படியே சோகமாக வச்சுட்டு அப்படியே அந்த மூஞ்சி பார்க்க முடியல. அவ்வளோ படித்தவருக்கு ஒரு வேலை வாங்கிக்க தெரியாதா என்ன? டிரைவர் வேலைக்கு போகிறாரு, அதுவும் சரி வரல. அந்த ஆள் அப்படி திட்டுறாரு. இப்படிலாம் திட்டினா இந்த காலத்தில் எந்த டிரைவரையும் எப்படி திட்ட முடியாது, ஆச்சுங்களா? அடுத்தது இந்த தேவி கேஸுக்கு வருவோம். தேவி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, தேவியோட வாழ்க்கை தேவியோட வாழ்க்கைன்னு பேசி பேசி பேசியே இந்த 3 வருஷமாக அந்த பொண்ணு அழுது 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 ஒரு கடலே கட்டியிருக்கலாம், ஒரு ஆறே நிறைஞ்சிருக்கும், அவ்வளோ அழுக. இந்த பொண்ணை காமிக்கும் போதெல்லாம் அழுகதான். அப்புறம் அங்கேருந்து அவங்க அண்ணங்காரன் சூழ்ச்சி பண்ணுறான், அந்த அவங்க மாமா இந்த விக்னேஷ்னு ஒருத்தன், அது ஒன்று மூஞ்ச காமிச்சிட்டே இருக்கும் வரும்போதெல்லாம். அது எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னே தெரியல. உடனே இந்த பொண்ணு தேவி அந்த விக்னேஷை விட்டால் வேறு கதியே இல்லைங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கோம். இந்த காலத்தில் இதெல்லாம் தேவையாதெல்லாம் டொமஸ்டிக் வயலன்ஸ்னு போட வேண்டியதானே. இப்போது அந்த அம்மாவோட அண்ணன் வந்து கொலை கேஸில் மாட்டிக்கிட்டாரு, ஜெயிலில் இருக்கிறாரு. அது அந்த அம்மாவுக்கு தெரியுமோ இல்லையோ தெரியல. இன்னும் வந்து இவங்களை நீங்கள் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்குன்னு பேசி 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 வெறுப்பேற்றுறாங்க. இந்த பொண்ணு கையில் அவ்வளோ நல்லவங்களாம், அவ்வளோ பொறுமையாக போகிறாங்களாமா. இந்த சுஜாதா நடித்த அவள் தொடர் கதைன்னு ஒரு படம் வந்துச்சு இல்லைங்களா, அது மாதிரி அவ்வளோ கஷ்டப்படுறாங்களாம் குடும்பத்துக்காக. அதுக்கப்புறம் அது பார்ட் 2 சுஹாசினி வந்தாங்க. இதெல்லாம் கே பாலச்சந்தரோட டச்சு, அது அப்படி பண்ணுவார். அது மாதிரி இவங்களும் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஒரு மாதமாக அந்த பொண்ணுக்கு ஒரு வளகாப்பு நடத்துகிறாங்க, அதில் ஒரு பிரச்சனை, அப்புறம் ஒரு வலி வருது, அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, அப்புறம் எல்லோரும் கஷ்டப்படுறாங்க. எல்லார் மூஞ்சியும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அவங்க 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 எல்லாத்தையும் காட்டுவாங்க. அப்புறம் அந்த அண்ணன் மூர்த்தி அவன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு போய் சண்டை போடுறான், அதை பண்ணுறான், அதையே திருப்பி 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 காட்டி போர் அடிக்குதுங்க. இப்போ இந்த 2 வாரமாக அந்த பொண்ணுக்கு வயிற்று வலி வந்து, அது பிரசவ வலி வந்து, அது ஆம்புலன்ஸில் வந்து, அது கஷ்டப்பட்டு அது ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனால் அந்த ஆஸ்பத்திரி சரியில்லை, ஏதோ பேர்ன் ஆகிடுச்சுட்டு இன்னொரு ஆஸ்பத்திரி, அதாவது இந்த கயல் வேலை செய்கிற ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு வந்தால் அங்கே லிஃப்ட் நின்று போகுது. அது எல்லாரும் கதறி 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 அழுது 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 அதுவே இந்த வாரம் முழுக்க அதையே காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா அந்த கௌதம் டாக்டர் அவரும் வந்துட்டார். பத்தாது சாமி பார்க்க முடியலைங்க கண்ணில். இதெல்லாம் எத்தனை நேரம்தான் பார்க்கறது? ஒரு பொறுமை வேண்டாமா? அறுவைன்னாலும் ஓரளவுக்கு தானுங்க அறுவை தாங்கிக்க முடியும். இப்படி எல்லாம் எதுக்கு இந்த சன் டிவியில் இப்படியெல்லாம் போடுறாங்கன்னு எனக்கே புரியல. ஒரு அழகான கதைங்கெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. முதல்ல இந்த மாதிரி போட்டு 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 அறுக்கிறத முதல்ல நிறுத்திட்டு கதையை டக் டக்குன்னு கொண்டு போங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். அடுத்தது இந்த மருமகள்னு ஒரு சீரியல் வருது பாருங்க, ஆதிரை. அது அப்படி தான் ரொம்ப பொறுமையாக, அப்பா மேலே அவ்வளோ இஷ்டமாக. அந்த அப்பாவாக நடிக்கிறவர் அழுகுறாரு பாருங்க, ஐயய்யய்யோ கண்ணிலேயே பார்க்க முடியல. அப்புறம் அந்த ஏற்காட்டில் ஒரு இன்ஸ்பெக்டரை காட்டுறாங்க, அந்த மூஞ்சியை கண்ணிலேயே பார்க்க முடியல. உன் பையன் செத்து போயிட்டான்னு சொல்லி போட்டு போட்டு அடிக்கிறார். பையன் எப்படி செத்தான் என்ன அந்த இன்வெஸ்டிகேஷனெல்லாம் பண்ணல. ஒரு இன்ஸ்பெக்டர்னா அப்படி மூஞ்ச காட்டணுமா? அந்த ஆள் மூஞ்சியை பார்க்கவே சகிக்கல. அதில் அது கோரமாக வேற காமிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படிங்க வீட்டில் உட்காந்து பார்க்கறது? லேடிஸ் எப்படி போட்டாலும் பார்த்துருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்புறம் இந்த ஆதிரை ரொம்ப பொறுமையாக, அவன் புருஷனோட தம்பிக்காரன் வளையல நீ தான் கொடுத்தேன்னு பொய் சொல்கிறான். பொய் சொல்கிறவன் நீ பொய் சொல்கிறேன்னு சொல்லி தட்டி கேட்க முடியலையா? இருந்தாலும் கார்த்தி வா உட்காந்து சாப்பிடணும். எந்த வீட்டில் இந்த மாதிரி நடக்கும்? நடக்குமா? இவன் பொய் சொல்கிறான்னு சொல்லி சொல்லணுமில்ல. அவ்வளோ நல்லவளும் ஹீரோயின்னா நல்லவன் காட்ட வேண்டிதான், அதுக்கு இப்படியாங்க காட்டுறது? அப்புறம் கூடவே ஒரு வில்லி, அந்த அத்தைக்காரி, அவள் அங்கேயே இருந்துட்டு வில்லத்தனம் பண்ணுவாளாம். அவளோட பையன் ஒருத்தன், அது ஒரு தண்டைக்கு தடிமாடி மாதிரி அங்கேயே நிற்கிது. அந்த வீட்டில் 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்குது. இவனே அந்த இன்னொரு வீட்டில் அந்த வேல்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டு அங்கே துரத்தி விட்டாங்கன்னு இங்கே வந்தவன் இங்கே வந்து சும்மா உட்காந்து தின்னுட்டு இருக்கிறான், வேலைக்கு போகாமல். இதெல்லாம் கேட்க மாட்டாங்களாம்மா. இதெல்லாம் என்னங்க கதை? ஒரு அளவுக்கு தாங்க கதைன்னா நம்ப முடியும். ஒன்றும் சகிக்கலை. ஒன்றும் ஓரளவுக்கு நல்ல கதையாக போடுங்க. பெண்களை வந்து முட்டாளாக்காதீங்க. இந்த சீரியல் டிவி நிகழ்ச்சியை பார்க்குறவங்களை எல்லாம் முட்டாளாக்காதீங்க. நிறைய பேர் இதை பார்க்குறாங்க, சரி, அதுக்காக டிஆர்பியை ரேட்டை ஏற்றணுங்கிறதுக்காக இந்த மாதிரி அறுவையே போட்டுட்ருக்காதீங்க. 3 வருஷமாக அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கிறது, அவள் கஷ்டப்படுறாங்கிறது, அது அழுகிறது தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அந்த புருஷங்காரனை விட்டு அந்த பொண்ணு பொழைக்காதா என்ன? படிச்சிருக்குது, ஒரு வேலைக்கு போய் படிக்காதா? அவள் அக்கா தான் அவன் குடும்பத்தையே காப்பாற்றுறாள். உன்னையும் உன் குழந்தையும் காப்பாற்ற மாட்டா? என்னவோ விக்னேஷ்காக தேவியோட லைஃபு, தேவியோட லைஃபு, அடடடடட சகிக்கலைங்க. எல்லாம் வந்து பெண்கள் முடியலையா, சரி நீயாச்சும் போ நானாச்சும் போ, நான் பார்த்துக்கிறேன் என் வேலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அவ்வளோ நல்லவங்களாம், அவள் அம்மா அதை விட நல்லவளாம். அடடடட சகிக்கலை பார்க்கறதுக்கு. கொஞ்சமாச்சு கதையில் ஒரு லாஜிக் இருக்கிற மாதிரி காட்டுங்க.
ஓகேவா? சரி, ஜென்ரலான விஷயத்துக்கு வரும். இப்போ மீனா நயன்தாரா ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அவங்க ஏதோ படப்பிடிப்பில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க நின்னாங்க, பூஜை முடிஞ்சது போயிட்டாங்க. உடனே மீனா வந்து நயன்தாரா கிட்ட பேச போனாங்களாம்மா, நயன்தாரா வந்து திமிரா அவங்ககிட்ட பேசலையாமா. இதெல்லாம் யார் பார்த்தாங்க, யார் சொன்னாங்க? அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, அவங்க பூஜையை முடிச்சு போயிட்டாங்க. இதெல்லாம் ஒரு கதைன்னு சொல்லிட்டு இதையே திருப்பி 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 இந்த யூடியூப்பில் போட்டுவிட்டு அவங்களுக்கு வியூஸ், இந்த சினிமாக்காரங்க பேர் போட்டால் உடனே பார்ப்பாங்கல்ல என்னன்னு, அதனால் அந்த வியூஸை போட்டுட்டு ஏமாத்து வேலைங்க இதெல்லாம். இந்த மாதிரி ஏமாத்துகிற வீடியோஸ் நிறைய வருது, இதெல்லாம் நம்பாதீங்க. இந்த ஹேர் க்ரோத்துக்குன்னு நிறைய வீடியோஸ் வருது. எண்ணெய் காய்ச்சுவாங்க, அதை போட்டால் அப்படியே காடு மாதிரி வளர்ந்துருக்குன்னு ஒரு பெரிய போஸ்டர், நிறைய முடி இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணை போஸ்ட் போடும். எந்த எண்ணெய் தடவுனாலும் உடனே அவ்வளோ முடி வராது. முடி வளர்ச்சிங்கிறது ஜெனட்டிக் கூடவே பிறந்ததுலேருந்தே வருது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். முடி போகுதுன்னு அதுக்கு so many reasons, hormone changes, அந்த மாதிரி so many நம்ம எடுத்துக்கிற மாத்திரை, அந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ்ஸு, அதனால் முடி போகும். ஓரளவுக்கு கொட்டுறதை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய மருந்து இருக்குது, அதை போடலாம். உடனே இதை காட்டினா அப்புறம் காடு மாதிரி வளர்ந்து நிற்கிது அப்படின்ட்டு ஆடு கொடுக்குறாங்க. அதெல்லாம் பொய், நம்பாதீங்க. இந்த மாதிரி அவங்க எண்ணெயெல்லாம் போட்டால் ஓரளவுக்கு வரும், உடனே காடு மாதிரி இவ்வளோ வளர்ந்து நிற்கும்னுலாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் கூடவே ஜெனட்டிக், அதெல்லாம் கூடவே வர வேண்டியது. ஒரு அம்மாவுக்கு நிறைய முடி இருந்தால் பொண்ணுங்களுக்கு வரும், அந்த பரம்பரையிலேயே நிறைய முடி இருக்கும், அந்த மாதிரி வரும். இன்னொன்று கூட வரத்துக்கு சான்ஸ் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு வந்து ஜாண்டிஸ் காமால வந்துருச்சு. அவங்க அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. கீழே நெல்லி அந்த அந்த ஜாண்டிஸ்க்கு எடுத்த ட்ரீட்மெண்ட்னால ஜாண்டிஸ் முடிஞ்சு அவங்க வந்தப்புறம் பார்த்தா நல்லா முடி வளர்ந்துருச்சு. அதுக்கு அந்த மெடிசன் தான் ரீசன். கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி இது எல்லாம் அவங்க உள்ளுக்கு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுனால இந்த கருவேப்பிலை அதெல்லாம் சாப்பிட்டதுனால ஒரு 2-3 மாதம் கழித்து அவங்க கொஞ்சம் முடி வளர்ந்துருது. அந்த மாதிரி வருமே தவிர வெறும் எண்ணெயை பூசுனதுனாலையோ இதனாலையோ காடு மாதிரி எல்லாம் முடி வளராது. அதெல்லாம் பொய், அதெல்லாம் நம்பாதீங்க. அடுத்தது இந்த பிளான்ட்ஸுக்கு ஃபெர்டிலைசர் போடுற நிறைய வீடியோஸ் இப்போ வருது.
ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு இது இந்த கற்பூரம் மாதிரி இருக்குது ஒரு டேப்லெட்ஸ், அதை கையில் வச்சுட்டு இதை போட்டால் அந்த செடி வளரும், இந்த செடி வளரும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பொய். அப்புறம் ஒரு டொமேட்டோவில் ஒரு சுகர் மாதிரி இவ்வளவு கொட்டுறாங்க. அத்தனையெல்லாம் கொட்டினா அந்த செடி வளராது, அதுவும் பொய். சும்மா அது மாதிரி போட்டு ஃபோட்டோவை போட்டு அந்த வியூஸை பார்க்கணுங்கிறதுக்காக பார்க்க. இந்த மாதிரி நிறைய பொய்யான ஃபேக் வீடியோஸு யூடியூப்பில் நிறைய வரும். இதெல்லாம் பார்க்காதீங்க. பார்த்து அவங்களுக்கு வந்து பணத்தை கொடுக்காதீங்க. இந்த மாதிரி போடுறவங்க நிறைய பேர் இதை போட்டு வியூஸ் வருங்கிறதுக்காக போடுறாங்க. இதெல்லாம் பொய், நம்பாதீங்க. நிறைய ஃபேக் வீடியோஸ் வருது. அப்புறம் இந்த கப்பல்ஸ் ட்ராமா, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ட்ராமா பண்ணுறது, டான்ஸ் ஆடுறது, அதெல்லாம் ஒரு சிலர் கண்ணிலேயே பார்க்க முடியல, சகிக்கலை அந்த மூஞ்சியெல்லாம். அது அடிக்கடி வருது. அதை போட்டு இவங்க என்னத்துக்கு இந்த மாதிரி ப்ரொபகண்டா பண்ணுறாங்கன்னே தெரியல. காசு தான், காசு வருதுன்னுட்டு யூடியூப்பில் எது வேணால் அதை ஒருத்தர் சொல்லியிருந்தார், அசிங்க அசிங்கமாக பேசுகிறவங்களுக்கெல்லாம் வந்து யூடியூபர்ஸ் வந்து மரியாதை கொடுக்குறாங்க, நான் சினிமாவில் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்கிறாரு. உண்மை. யூடியூப்பில் வந்து கண்டதையும் போடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வியூஸ் வருது, காசு வருது அப்படின்னு இன்னத்து தான் இல்லை அப்படின்னுட்டு பயங்கரம் போடுறாங்க. இன்னைக்கு கூட 2 போஸ்ட் பார்த்தேன். ஒரு பொண்ணு வந்து ட்ரெஸ்ஸே இல்லாமல் முதுகை காட்டிட்டு நிற்கிது. அது வயசு, நோ சைல்டு நோ ஹஸ்பண்ட், இதெல்லாம் வந்து வெக்கப்பட வேண்டியது. அதே அந்த மாதிரி வீடியோலாம் இதில் போடவே கூடாது. இதையெல்லாம் வந்து யூடியூப் அளவே பண்ண மாட்டாங்க. எப்படி இப்படி வருதுன்னு தெரியல. இது மாதிரி வந்தால் நிறைய வருது இப்போ. கண்டபடி அசிங்கமாக ஆபாசமாக பேசுறது. அவங்களையெல்லாம் ஒரு சில சேனலில் கூப்பிட்டு அவார்டு கொடுக்குறாங்க. என்னன்னே தெரியல எதுக்கு இந்த அவார்டு கொடுக்குறாங்க. அது ஒரு சிலர் இருக்கிறாங்க. அதை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுத்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து அவங்களுக்கு ஒரு அவார்டு. என்னங்க நடக்குது உலகத்தில்? கலிகாலங்கிறது சரியாக போச்சு. இன்னொன்று, இந்த சினிமா ஃபேமை வச்சுட்டு அந்த புகழை வச்சுட்டு கண்டபடியே வீடியோ போடுறது. ஒருத்தர் அப்படியே அவங்க ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக, உலகத்துலேயே அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா? அந்த ப்ரெக்னென்ட் ஆனதில் அந்த அக்கா கல்யாணம் ஆனதுலேருந்து இது வரைக்குமா ஒரு 1000 வீடியோ போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ குழந்தை பிறந்துருச்சு, குழந்தை தூக்கிட்டு அங்கே போனாங்க, இங்கே போனாங்க, அதை பண்ணுறாங்க, எல்லாம் சகிக்கலை பார்க்கறதுக்கு. இவங்க மட்டும்தான் குழந்தை பெற்றாங்களா? எத்தனையோ பேர் குழந்தைக்கு பார்க்குது. அதெல்லாம் வந்து இதெல்லாம் பார்க்கறதுக்கு பதிலாக ஒரு ஏழை பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, குடிசையில் வாழ்கிறவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணால் கூட பரவாயில்ல. இப்போ உதவிங்கிறதுனால ஞாபகம் வரும்.
ஒரு டிவியில் நடிக்கிறவங்க வந்து லட்சக்கணக்கில் அவங்களுக்கு டிவியில் சம்பளம் கொடுப்பாங்களா என்னையா தெரியல. லட்சக்கணக்கில் உதவி பண்ணுறாரு. யாரோ வந்து பின்னாடி இருந்து அவங்களோட பிளாக் மணி எல்லாம் ஒயிட் ஆக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஓரளவுக்கு வாங்கின காசை தானம் பண்ணலாம். அப்படி லட்சக்கணக்கில் தானம் பண்ணுற அளவுக்கு அவருக்கு மனசு இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு வருமானம் இருக்குமா அப்படிங்கிறது டவுட் தான். அப்படி ஒருத்தர் 2 பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல. சரி, இந்த மாதிரி உலக நடப்பில் மக்கள் ஏமாந்துடக்கூடாது, இந்த மாதிரி வீடியோவெல்லாம் பார்க்காதீங்க, நெக்லெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ பேச வந்தேன், பேசியிருக்கேன். இன்னும் கூட ஒரு சிலர் வந்து பெரிய யூடியூபராக நிறைய சம்பாதிச்சாங்களாம். அவங்க வந்து வேணும்னே பொய் சொல்கிறது, அவங்க வீட்டில் இந்த சண்டை, அம்மா இப்படி ஆயிட்டாங்க, அது ஆயிட்டாங்க இப்போ அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் யார் பார்க்குறாங்க, பார்த்து இவங்களுக்கு எப்படி வியூஸ் வருது, எல்லாத்துக்கும் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி, நீங்களும் எந்த வீடியோ பார்க்கணும், யாருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், இந்த மாதிரி ஏழை பிள்ளைங்க படிக்கிறதுக்கு கஷ்டப்படுதுங்க, சாப்பாடு இல்லாமல் இருக்குதுங்க அப்படிங்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுங்க, அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஃபேக் வீடியோ போட்டு அதில் வியூஸ் வாங்கி அதில் காசு வாங்கி நாங்கள் வீடு இன்னொன்று டிவியில், ஐயோ இந்த டிவி பிள்ளைங்க பண்ணுற அலப்பறை தாங்கவே முடியல. சின்னத்தர ஸ்டார்ஸ் தாங்கவே முடியலைங்க. அதில் ஒரு பொண்ணு மணிமேகலையே என்ன பேர், அது வாயினா வாய், பயங்கர வாய், அப்படி வாய் பேசும். அது வந்து என்னமோ 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கார் வாங்கிச்சான், டியூ கட்ட முடியலையா, திருடி, ஆமாம் டியூ கட்டலைன்னா கூட்டிட்டு தான் போயிடுவாங்க. இப்போ வந்து கோடிக்கணக்கில் ரூபா போட்டு LBW car, அந்த காரு, இந்த காரு, அந்த வீடு, இந்த வீடுங்கிறாங்க. அது எப்படி வரும்? அது எப்படிங்க? நம்மெல்லாம் கூட தாங்க சம்பாதிச்சோம், மிடில் கிளாஸ் தாங்க, நம்மெல்லாம் கஷ்டப்பட்டு தாங்க சம்பாதிச்சோம். இந்த பொண்ணுங்க இப்போ வந்து பண்ணுற அலப்பறை தாங்க முடியல. அது அந்த பொண்ணு வாய் இருக்குதே, இந்த வாய் பேசலைன்னா அதை நாய் கூட சீந்தாது. அப்படி இந்த மாதிரி டிவியில் வர்றதுங்க பண்ணுற அதக்களம் அமக்களம் தாங்க முடியல. நேர்மையாக வர்ற உண்மையான வீடியோஸை பாருங்கள். இந்த மாதிரி கண்டபடி வீடியோ போட்டு பொய் சொல்லி கண்டதையும் அசிங்கமாக பேசி அந்த மாதிரி வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணாதீங்க. இதை சொல்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த சேனல் anbudan lkn, நான் வந்து ஃபிலாசபி அண்ட் ரிலீஜனுக்கு போட்டுட்ருக்கிறேன். டீச்சிங் வீடியோவும் போடுவேன்.
பாருங்கள். நான் முதல்ல நிறைய வீடியோ போட்டேன், டீச்சிங் ஹிந்தியெல்லாம் போட்டேன். அதுக்கெல்லாம் ஒன்றும் வியூஸ் வரல. அது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு வருஷத்தில் வர வியூஸை வச்சு தானே இப்போ நமக்கு வந்து ரெவென்யூ கொடுக்குறாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபரெல்லாம் எப்படியோ போயிடுச்சு. யாரோ ஹேக் பண்ணி எல்லாம் டெலீட் பண்ணிட்டாங்க. எல்லாம் 1000க்கு மேலே வச்சுருந்தேன், எல்லாம் போயிடுச்சு. பரவாயில்ல, நான் காசுக்காக இதை பண்ணலை, சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் பார்க்கலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொன்று, யாருக்காவது ஹிந்தி கற்றுக்கணும், மியூசிக் கற்றுக்கணும், வீணை கற்றுக்கணுன்னா என்னோடய இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணுங்கள். நான் ஆன்லைனில் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேப்பா, மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.